இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. நமக்கு எல்லா கிரகத்தையும் பற்றி அதிகமான பயம் கிடையாது. ஆனாலும் சனி கிரகத்தை பார்த்தவுடன் ஒரு பயம் வந்துடும். ஏன்னா அவர் ஈஸ்வர பட்டம் வாங்கினவர், ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், தாமதமானவர், மந்தன் என்று பெயரும் உண்டு. அவர் இன்னொரு தனகாரகன், அவர் போல கொடுப்பதற்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனாலும் அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பயத்தை காட்டக்கூடியதாக இருக்கும். அது உள்ளே வரும்போதும் பாதசனியாய் வெளியே செல்லும் போதும் நமக்கு கண்டினியூஸாக பயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறதும், அவர் இருக்கக்கூடிய இடங்களிலே அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டமசனி, கலத்திரத்தில் சனி, ஏகப்பட்ட சனி பகவானை நிலைகளிலும் நமக்கு பயங்கள் உண்டு. அதனால் பலன்கள் பார்த்து சார் ரொம்ப கிளியராக இருக்கணும் சார் அப்படின்லாம் இருப்போம். நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை. நேர்மை தவறியவர்களுக்கு எப்படியானும் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வீடுகளிலும் ஒரு வழக்கம் உண்டு. இப்போல்லாம் ஃப்ளாட் சிஸ்டம் ஆகிடுச்சு. முன்னெல்லாம் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்கும்போது வெளியிலலாம் எங்கன்னா போயிட்டு வந்துட்டாங்கன்னா காலை வந்து குதிகால் அலம்பிக்கிறது அப்படின்னு உண்டு. காலின் பின்புறத்தை நல்லா தண்ணி ஊற்றி தேய்ச்சி அலம்பிப்பாங்க. ஏன்னா சனீஸ்வரன் அது வழியாக தான் உள்ளே வருவார் அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு. இப்போல்லாம் ஃப்ளாட் ஆனதுனால நேரா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவன் கால் அலம்பினா உண்டு. அதனாலும் என்னவோ சனியின் தாக்கம் நிறைய பேருக்கு பாதிப்பை கொடுக்கறது அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பாக நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சனி பகவான் காலபுருஷத்துக்கு 10ஆம் இடம் 11வது இடம் அப்படிங்கிற இடம், கர்மஸ்தானாதிபதி. கர்மம் என்றால வேலைன்னு அர்த்தம். அப்போ வேலை தொழிலுக்கான அதிதேவதை யாருன்னா இந்த சனி. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சனி கிரகத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய தூசிகள் போன்ற பாட்டிகள் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி யார் வேலை செய்கிறாங்களோ பின்னாடி ஒரு ஆட்கள் கூட்டமே இருக்கும் இல்லையா, அந்த கூட்டம்தான் சனீஸ்வரனை தெம்பா வச்சுக்கிறது அப்படின்னு அர்த்தம். சனி ராகுவை போன்றவர். அதனால்தான் ராகு எப்படி பிரம்மாண்டமாய் செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் முதல்ல செய்வார்.
அதுக்கு சுருக்கமாக தான் பண்ண தெரியாது. செவ்வாயும் கேதுவும் ஒன்று, சனியும் ராகுவும் ஒன்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி எதையுமே பிரம்மாண்டமாய் பண்ணி கொடுப்பது, லாபமும் அப்படித்தான். அதனால தான் வெற்றிக்கான இலக்கு கும்பம் அப்படிங்கிற இடத்தையும் இந்த சனீஸ்வர பகவான் தன் வீடாக வைத்திருக்கிறார். சனி சூரியனிலிருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறார். இருட்டு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அது மட்டும் இல்லை, உறைந்து போவது அப்படிங்கிற தன்மை உண்டு. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, வீட்டில் எல்லாம் ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா, இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ் க்யூப் எல்லாமே சனி தான். ஃப்ரிட்ஜு வந்து சனீஸ்வரனை சேர்ந்தது. ஒரு உணவை பாதுகாப்பது அப்படின்னா சனீஸ்வரன் வைத்து கொண்டால் அது கெட்டு போச்சுன்னா ராகு ஆகிடும், விஷமாக மாறிடும் அப்படிங்கிற தன்மையை இரண்டும் ஒருங்கை கலந்தது இந்த சனியும் ராகுவும் சேர்க்கை அப்படின்னு மனதில் கொள்ளுங்கள். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற காலகட்டங்களிலே ராகுவானவர் கும்பராசியிலே இருக்கிறார், சனி பகவான் மீனராசியிலே வக்ரகதியிலே இருக்கிறார். அதாவது சனி பகவான் மீனராசியிலே இருக்கக்கூடியவர் இந்த ராகுவை தொடுவது அப்படிங்கிற தன்மையில் போயிருக்கார். 12ஆம் இடம்ங்கிற காலப்புருஷத்துக்கு அங்கிருந்து 11வது இடத்தை தொடுவதாக செல்கிறார். அங்கே ராகு இருக்கிறார். இந்த ராகு ரிவர்ஸ் கிரகம், அவரோட ரிவர்ஸாக இவரும் போகிறார். இப்போது மாற்றம் வருகிறது. நவம்பர் 28ஆம் தேதி இந்த வக்ரம் அப்படிங்கிற தன்மை முடிந்து 29ஆம் தேதியிலிருந்து நேர்வழி பாதையிலே செல்ல போகிறார் அப்படின்னு தெரிகிறது. இந்த நேர்வழி பாதையிலே செல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் தன்னுடைய ஆட்சி இடமான மகர கும்பத்தை விட்டு மீனத்துக்கு வந்து செல்லக்கூடியது மேஷராசிக்கு செல்கிறார். மேஷராசியிலே சனி நீச்சம் என்கிற கதியை அடைவார். இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சனி அப்படிங்கிறவர் ஆயுள்காரகன். இங்கிலீஷில் ஆயில் OIL அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயிலுக்கும் இவர் தான் காரணம். க்ரூட் ஆயில், பெட்ரோலியம் அந்த மாதிரி விஷயங்களுக்கும் இவர் தான் தன்மையாளர். பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய்கள். அப்போ பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த நீச்சகதியான மேஷராசிக்குள்ளே போகும்போது ப்ரைஸ் ஹைப் வர்றதுக்கு ஜாஸ்தி ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படின்னு தெரிகிறது. எப்படி சார் ஹைப் ஆகும், இப்போ எல்லாம் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா, இல்லை அதுக்கான கால வர்த்தமானங்கள் வரும்போது டெஃபினட்டாக இதனுடைய ப்ரைஸ் வந்து பீக்கில் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு தெரிகிறது. இதையும் ஒரு நிலைப்பாடாக அஸ் அ ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜராக நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா குரு வந்து வக்கரகதியில் இந்த சனியை பார்த்து கொண்டு இருக்கிற சூழ்நிலை கிடைக்கும் மார்ச் 2026 வரைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சனி பகவான் நேர்பார்வையாக நேரடி மூமெண்ட்டாக கொடுக்க ஆரம்பிக்கும்போது ஸ்லோவாக தன்மைகளே போர் என்ற குணங்கள் வரும். அந்த போராட்ட குணங்கள், போர் என்ற குணங்கள் நேச்சுரலி இந்த ஆயில் ரிலேட்டடாக நிறைய ஹைப்பு கொடுக்கறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற இண்டிகேஷனையும் மனசில் வைத்துக் கொள்வோம். சனி பகவானின் இந்த வக்கர நிவர்த்தியானது பொதுவில் செலவை ஜாஸ்தி இன்க்ரீஸ் பண்ணும். எப்படிப்பட்ட செலவுகள் அப்படின்னா, வெளிநாட்டு வர்த்தக தொடர்பு கொண்ட செலவுகளையும் கொஞ்சம் இல்லீகல் டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்களெல்லாம் அடி வாங்குற மாதிரியும் நடக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அப்போ எப்போல்லாம் ஃபெமா அப்படிங்கிற ஆக்டில் இருக்குது, ஃபெரா அப்படிங்கிற ஆக்டில் இருக்கிற எதையான கடத்துறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கடத்தல் வேலைகள்லாம் செய்வாங்களாம் நிறைய பேர் மாட்டக்கூடிய சூழ்நிலையை இனிமேல் கொடுக்கக்கூடியது இந்த வக்கர நிவர்த்தி காட்டி கொடுக்கும். அதுபோல் யாரெல்லாம் இந்த போதைக்கு அடிமையாகி போதைப் பொருளை கடத்துவது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்களும் இந்த காலகட்டங்களில் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவானின் வக்கர நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இப்போ தொட்டுக்கிட்டு இருந்தது ராகுவை தொட்டார், இப்போ திரும்புகிறார். அதனால் இனி சீச்சி இந்த பழக்கம் புளிக்கும் அப்படிங்கிற ஸ்டேஜில் திரும்புறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இல்லீகல் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் மாட்டுவதற்கு, சிக்கிக்கொள்வதற்கு, சட்டத்தின் பிடியில் தண்டனை அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிற இண்டிகேஷன் நம்பர் 1. ரெண்டாவது இண்டிகேஷன், இது எல்லாமே கடல் நிலை தடந்து, அந்த மீனராசிங்கிறது கடல் நிலை, கடல் சார்ந்தது. இப்போ கடல் சார்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓவர் நைட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். மூன்றாவது மறைந்த தொழில் அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க தன் முகத்தையே காட்ட மாட்டாங்க. யாரெல்லாம் டைரக்டர்ஸ் அப்படிங்கிறவங்க ஃபிலிமில் கேமராக்கு பின்னாடி இருப்பாங்க, முகம் முன்னாடி வராது, நடிகர்கள் முன்னாடி இருப்பார்கள். இவர்களுக்கு தன் உழைப்பினால் வரக்கூடிய பலன்களையும் இன்டைரக்டாக இந்த பெனிஃபிட்டை கொடுத்துடக்கூடியது இந்த சனீஸ்வர பகவானின் இந்த பின்புலத்திலிருந்து இயக்கும் தன்மை. அதனால் இவங்களும் இந்த இடத்துல ஒரு முக்கியமான பங்கை வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்கள்ட்டே நிறைய பணப்புழக்கங்கள் நிறைய வரும் அப்படிங்கிறது தெரிகிறது. யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உழைப்பினால் வரக்கூடிய லாபங்களை நிதர்சனமாக தரக்கூடியது இந்த சனியின் வக்கர நிவர்த்தி பயிற்சி அப்படிங்கிறத ரொம்ப நோட் பண்ணி அடிக்கோட்டு எடுத்துக்கலாம். இதுதான் நிதர்சனமாக இந்த வக்கரத்தின் நிவர்த்தி தரக்கூடிய பலன். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த கர்மகாரகனான சனியினுடைய வக்கர நிவர்த்தி ஒருவருக்கும் தன்னுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் ஆசை இருக்கும் இல்லையா? வாருங்கள், தொடர்ந்து காண்போம். வணக்கம் கும்பராசி அன்பர்களே, காலச்சக்கர புருஷத்தின் லாபஸ்தானக்காரரான நீங்கள் உங்களுடைய எண்ண ஓட்டங்களை எப்பொழுதுமே லாபத்தின் நோக்கிலே வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள்.
அப்படிப்பட்ட எண்ணக்காரர்களான உங்களுக்கு சனியானவர் அதிபதி, அவர் இரண்டாம் இடத்துல உட்கார்றார் மீனராசிக்குள்ளார வக்கரகதியில். அவர் உங்களை தொடரார் அப்படின்னும் போது மனதிலே பலவிதமான குழப்பங்கள், நாம் எப்படி போட்டோமா, வலம் போகலாமா இடம் போகலாமா அப்படின்னு ஒரு மதில் மேல் பூனையாக சிக்கி தவித்து கொண்டிருந்த காலகட்டங்களே கொஞ்சம் தீர்வு அப்படின்றது நவம்பர் 29ஆம் தேதியிலேருந்து வந்துடுச்சு. இனிமேல் ஒன் டைரக்ஷன் அப்படின்னு அடுத்துக்கிறார் சனி. இதனால் நல்லதா சார் அப்படின்னா, இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்ப தன வாக்குஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய சனி பகவான் மருத்துவம் ரிலேட்டடான சில செலவுகளை வைப்பார் குடும்பத்திலே அப்படிங்கிறது முதல்ல கொள்ளுங்கள். முட்டி கணுக்கால் இந்த விஷயங்களிலே பல விஷயங்கள் செலவுக்கான வழிகளை ஏற்படுத்தும். இந்த சனி பகவானுக்கு பார்வை பலம் உண்டு. பார்வையாக ரிஷபராசி 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அதுபோல் கன்னிராசி உங்கள் ராசியின் 8ஆம் இடம், அதையும் பார்க்கிறார். உங்களுக்கு ராசியின் லாபஸ்தானம் அப்படிங்கிற தனுசு ராசியையும் பார்க்கிறார். தனுசு ராசி லாபம் அப்படிங்கிறதுனால பணவரவு வந்துடும், சந்தோஷமாக இருக்கலாம். இப்போ 4ஆம் இடம் பார்க்கும்போது மண்மனை வாகனம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் இல்லாமல் தாய் வழி சொந்தத்திலே பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதனாலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாய்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. யார்கிட்டையும் பேசும்போது கொஞ்சம் கராராக பேசுகிறது, அதிர்ந்து பேசுகிறது, இந்த வார்த்தை ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. அப்படி இருந்துறது பெட்டர். உறவு வழியில் விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசியை பார்ப்பதனாலே எதிர்பாராத செலவுகள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். விருப்பமான பொருட்களை வாங்கி அதை பயன்படுத்த வேண்டும் என்ற ஆர்வம் ஜாஸ்தியாகும். நண்பர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டும், இல்லைன்னா அவங்களோட ஃப்ரிக்ஷன், சண்டை இதெல்லாம் வந்து சேர்ந்துடும். புதிய முதலீடுகள் எல்லாம் வந்ததுன்னா அதுக்கான ஆலோசனையை பெற்று செய்தீர்களானால் இந்த ஆலோசனை லாபத்தை கொடுக்கும். இல்லைன்னா உங்களுக்கு எண்ணம் வரும்போதே தகராறு வந்துடும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க.
கடன் குறையறதுக்கான வழி அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சிருவீங்க. உழைச்சா பணம் வந்துடும், உழைப்பினால் பணம் உண்டும். லாபத்தின் ஒரு பகுதி லாபத்தை எடுத்து ஓர வச்சா அதில் கடன் குறையத்துக்கான பகுதி அப்படின்லாம் பிரிச்சிருவீங்க. இதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு தான் குடும்பத்துக்கிட்ட போய் நிற்பீங்க. அங்கே சனீஸ்வர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு தெளிவான முடிவெடுப்பதில் தாமதம் வரும். அதனால் கொஞ்சம் கவனத்துடன் ஹேண்டில் பண்ணால் இந்த காலகட்டங்களில் வெற்றி கொள்ளலாம். பயணங்கள் மூலியமாக லாபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் சிலதெல்லாம் ஓட்டமாக ஓடி நடையாக நடந்து எல்லாத்தையும் பண்ணுவீங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the டே என்ன இருக்குன்னா, எதுக்கு ஓடினோன்னு மறந்து போச்சு சார் அப்படின்னு நின்றோம். அப்படியும் ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதனால் எதையுமே தெளிவாக ஆராய்ந்து புரிந்து அதுக்கப்புறம் நீங்கள் செய்வீர்களானால் அது உங்களுக்கு பெனிஃபிஷியராக இருக்கும். எக்ஸிக்யூட் பண்ண பிறகு நான் பண்ணுவேன்னா எண்ணி துணிக கருமம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் எதையும் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முன்னாடி புரிஞ்சுன்னு செஞ்சீங்கன்னா நல்லது. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னா மொத்தமாக வச்சு செஞ்சிடும். அதனால் கும்பராசி நேயர்களான உங்களுக்கு அழகாக பலன் அப்படின்னு சொன்னால் காரியங்களை செய்யும் முன்னாடி என்னென்ன செய்ய போகிறோன்றதை அழகாக டெம்ப்ளேட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற காரியம் உங்களுக்கான லாபத்தை பெற்றுத்தரும். இல்லைன்னா லாபத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். குதிரை கட்டின அந்த முன்னாடி கேரட் தொங்க விட்ருப்பான் இல்லையா, அந்த மாதிரி அது கேரட்டை நோக்கி ஓடிட்டே இருக்க வேண்டியதான். அதனால் கொஞ்சம் அதில் ஆலோசனையோடு அமைதியாக இதை ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய பலன் இந்த வக்கர நிவர்த்தி அப்படிங்கிற விஷயம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், பரிகாரமாக எதனா பண்ணணுமா அப்படின்னா கால பைரவ அஷ்டமி அப்படின்னு அஷ்டமியில் புதன் அஷ்டமியெலாம் வரும். கால பைரவ அஷ்டமி அன்று அவசியம் கால பைரவரை வணங்குதல். நல்ல வெற்றிலை மாலை கொண்டு போய் அவருக்கு சாத்தி விட்டு ஒரு 11 விளக்குகளை தீபங்களை ஏற்றி அவரை வழிபடுதல். இது ஒரு நல்ல பலன். அப்படி இல்லைன்னா கூட சனீஸ்வர பகவானுக்கு தீபம் போட்டுட்டு சனி பகவானை சனிதோறும் சுற்றி வரும்போது ஒரு 11 சுத்துன்னு கணக்கில் வச்சுக்கோங்க, சுற்றிக்கிட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பலவிதமான கஷ்டங்கள் மலை போல் இருந்தது பனி போல் விலகிவிடும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே.
உங்களுடைய ராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரத்தில் இருந்தார். அந்த வக்கரம் நிவர்த்தியாகி நவம்பர் 29ஆம் தேதியில் வக்கர நிவர்த்தியாக பயணம் செய்ய போகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மேஷராசிக்குள்ளே போகும்போது சனி பகவான் நீச்சம் அப்படிங்கிற தன்மையை எட்டப் போகிறார். இப்படிப்பட்ட காலகட்டங்களில் உங்கள் ராசிக்குள்ளார போய் பார்த்தோம்னா உத்திரட்டாதிங்கிற நட்சத்திரமும் சனியுடையது தான். அதேபோல் ரேவதிங்கிற நட்சத்திரத்தின் அதிதேவதை யாருன்னு பார்த்தா சனீஸ்வரன் தான். அப்போ உங்களுக்கு சனிக்கும் ரொம்ப ஒரு நல்ல ஒரு பாண்டேஜ் இருக்குது இல்லையா? அதனால தான் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மோஸ்ட்லி இந்த உத்திராட நட்சத்திரத்தை மேட்ச் பண்ணி விட்டால் அவங்க பாட்டு ஓடிட்டுருப்பாங்க, நல்லபடியாக ஓடிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒர்க்கஹாலிக் பர்சன், எதையும் வேலை செஞ்சிடணும்னு எண்ணங்கள் உள்ளவர், சுறுசுறுப்பாக ரெண்டு மீனை போட்டிருப்பான், அப்படி போயிட்டு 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 வந்துட்டுருக்கோம். அப்படி அந்த வேலைகளை செய்யக்கூடிய சுறுசுறுப்பு உங்களுக்கு இருக்கிறதுனால கடமைகளிலே முழுசாக கவனம் செலுத்தாமல் அந்த வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டுருக்கும். இதுதான் உங்கள்கிட்ட பிரச்சனை. அந்த கடமையை கரெக்டாக பண்ணுங்கள். வேலைங்கிறது வேறு, கடமைங்கிறது வேறு. ரொட்டீன் அப்படிங்கிறது கடமை. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. ரொட்டீன் ஒர்க்கு வேலை, கடமைங்கிறது உங்களுக்கான பொறுப்பு. இந்த பொறுப்பை உணர்ந்து செய்யுங்கள். புதிய விஷயங்களை அறிந்து கொண்டு செயல்படுங்கள். எதிலையும் கவனத்தோடு செயல்படுங்கள். அப்போ தான் எதையும் சமாளிக்கிற பக்குவம் உங்களுக்கு வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, பாசிங் த பக்ஸ் தான், அடுத்தவனு சொல்லிட்டு போயிடுவீங்க, எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது. இப்படி தான் உங்கள் வாழ்க்கை ஓடுது. உத்தியோகத்துலேயும் நல்ல நுட்பமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், ஆனால் புரிந்து கொள்வதில்லை, மேம்புல் மேய்ஞ்சிட்டே போயிடுறீங்க. இதெல்லாம் உங்களுடைய நெகட்டிவ். ஆனால் கொஞ்சம் இதை பார்த்து நடந்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைன்னு வராமல் பார்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறீங்க, ஏழரை சனி வந்துருச்சுங்க அப்படிங்கிறீங்க. ஏழரை சனி வர்றதெல்லாம் இல்லை, ஏழரை சனியுடைய தன்மையை புரிந்து கொண்டு நீங்கள் செய்யணும். ஏற்கனவே உங்கள் ராசிக்குள்ளார சொல்லிட்டேன், உத்திரட்டாதியும் இருக்குது, சனீஸ்வர பகவான் இருக்குது ரேவதி நட்சத்திரத்தில். அப்போது உங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கிற இன்பில்ட்டு தான் சேட்டர்ன், அதில் ஒன்றும் புதுசு கிடையாது. இது எப்படி பயனாக பயன்படுத்திக்கிறீங்கன்னு பார்க்கணும். ரிஷபராசி அப்படிங்கிற இடத்த பார்க்கும்போது பயணங்கள் மூலியமாக தேவையில்லாமல் 10 நட நடக்கிறது. பயணங்கள் மூலியமாக காரியங்களை சாதித்து விட வேண்டும் என்ற எண்ணங்கள், கம்யூனிகேஷன், புவர் கம்யூனிகேஷன், உங்களால் சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியல, இதுவும் ஒரு ப்ராப்ளம். சொல்ல வந்தது சொல்லாமல் சுற்றி சுற்றி வந்துருப்பீங்க. அதனால் என்ன, எதிராளி கொஞ்சம் டயர்டாகிடுவாங்க. ஏழாம் இடம் அப்படிங்கிற போது கன்னிராசியை பார்க்குறாரு. அங்கே கலகம், பாதி பேசிகிட்டு இருக்கும்போது சண்டை வந்துடும், ஃப்ரிக்ஷன், வேலையை ஃபுல்லாக முழுசாக முடிக்க முடியாத ஒரு சோர்வு, அசதி, தடை, தன்னை பற்றின தன்னிலை வெளிப்படுத்தல், நான் எப்படி தெரியுமா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக சர்ப்ரஸ் ஆகிடும் அந்த வேலை.
இங்கே வந்து பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறார், 10ஆம் இடத்தை பார்க்குறாரு சனி பகவான் தனுசு ராசியை. அதனால தொழிலிலேயும் பண்ணக்கூடிய பண விரயம் ஆரம்பித்த இடத்துலையே அப்படியே இருப்பாங்க. 30 வருஷம் ஆனாலும் ஒரே இடம், அதுலேருந்து மூவ் ஆகிறது இல்லை, அப்படியே நிற்கும். ஏன் ரீசன்? இதுதான் ரீசன். இதை உடச்சி வெளியில் வரணும் அப்படின்னு எண்ணமே வராது. முக்கியமான கடமை அப்படிங்கிறத விட்டுட்டு வேலையே செஞ்சுட்டு இருந்தால் அதான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாமல் நிற்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமாக இங்கே மீனராசிக்கு இருக்கும். இதுதான் இங்கே ட்ரிக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ கம்யூனிகேஷன் கரெக்டாக இருக்கணும். எதுக்காக செய்கிறோங்கிறது புரிஞ்சு செய்யணும். என்ன கம்யூனிகேட் பண்ணுறோங்கிறது 7ஆம் இடத்துக்கு கம்யூனிகேட் பண்ணணும். தொழிலில் கம்யூனிகேஷன் கரெக்டாக இல்லைன்னா லாபம் வராது. அதுபோல் தொழில் செய்யும்போது கர்மகாரங்கள் காரியங்களை செய்யும்போது அந்த கர்மாக்கு ஏற்ற வேலை கரெக்டாக இருக்கணும், எக்ஸிக்யூஷன் சரியாக இருக்கணும். இல்லைன்னா பண விரயத்தில் முடியும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு கிளியராக தெரிகிற ஒரு நிதர்சனமான அவுட்லைன். இது நாள் வரைக்கும் இந்த 9ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்தால் ஏதோ காரியம் நடக்கலை காரியம் நடக்கலை காரியம் நடக்கலைன்னு ஓட்டிங்க. காரியம் நடக்கலைங்கிறதுலாம் ரைட்டு. இனிமேல் வேலை செய்யணும், வேலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ அவுட்லைன் எடுத்துக்கிட்டீங்க. இப்போது இங்கேருந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களை உயர்த்தி பிடிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். வாழ்க்கையில் உயரம் செல்வதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இனிமேல் நீங்கள் கோட்பாடாக கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்துட்டீங்கன்னா சக்ஸஸ் ஸ்டோரி உங்கள்கிட்ட இருக்கும். இந்த சனீஸ்வர பகவானுடைய வக்கர நிவர்த்திக்கு பரிகாரம் அப்படின்னாக்கா, நீங்கள் எவ்வளவு தூரம் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுகிறீர்களோ அவ்வளவு தூரம் அவர் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். அதுபோல் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை வழிபடுவதனாலே கடன் தொகை முழுதும் குறைந்து உங்கள் வாழ்க்கையில் வளங்கள் பெறுவதற்கு லக்ஷ்மியின் அருள்கிரகம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பூரட்டாதி என்கிற நட்சத்திரம் காமதேனுக்குரியது. பூரட்டாதிங்கிற நட்சத்திரம் குபேரனுக்குரியது. உத்திரட்டாதிங்கிற நட்சத்திரம் காமதேனுக்குரியது. இந்த ரெண்டு நட்சத்திரமும் உங்களுக்கு கூட இருக்கு. அதனாலே லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவதனாலே உங்களுக்கு பண வரவு வருவதற்கான வாய்ப்புகள் நல்லா வந்துருச்சுன்னா தெம்பாக இருக்கும் இல்லையா? அதனால் உங்கள் லைஃப்பில் நல்ல ஒரு விஷயங்களெல்லாம் தொடர்ந்து நடக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.